கொங்கணவர் பரமசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பழஞ்சரியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி, காஞ்சி பெரியவா வள்ளல் பெருமான், சீரடி பாபா, கிரியா பாபாஜி, பாம்பன் சாமிகள் நம் எல்லோருக்கும் காப்பாகட்டும். அனைவருக்கும் வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அருமை அண்ணன் பாஸ்கர் ஐயா அவர்களே, சோலைமலை டாக்டர் வரதராஜன் அவர்களே, மேலும் பல நண்பர்கள் இருக்கிறாங்க. இருக்கிற அஞ்சு நிமிஷம் ஏதாவது ஒரு விஷயத்தையாவது சொல்லிட்டு போனால் மக்களுக்கு உதவிகரமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரையும் பாக்கம் எல்லாத்தையும் வருக வருக என்று சொல்லி அன்பான வணக்கத்தையும் சொல்லி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். பொதுவாக சுகருக்காக சர்க்கரைக்காக மருந்து சொன்னாங்க, பல மருத்துவர்கள் அவங்க அனுபவத்தை சொன்னாங்க, பல நோய்களுக்கு சொன்னாங்க, குடற்புண்ணுக்காக சொன்னாங்க. இது எல்லாத்தையுமே சரி பண்ற ஒரு வைத்தியர்னா அது மிலிட்ரி ஹோட்டல். என்னடா இது நினைக்கிறீங்க? இந்த என்வி ஹோட்டல்ல போனா இந்த தமிழ்நாட்டிலே ம காசு இல்லாம கிடைக்கிற ஒரு பொருள் இருக்கு டேபிள்ல. என்ன அது? என்ன அது? பெருஞ்சீரகம், சோம்பு இருக்கும். அந்த ஹோட்டல்ல தண்ணி சாப்பிட்டா கூட பெல்லு போட்டுருவாங்க. ஆனா அந்த ஹோட்டல்ல இருக்கிற பெருஞ்சீரகத்துக்கு காசு கிடையாது. சாப்பிட்டுட்டு அதை வாரி எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு போற மாதிரி தாராள மனசாட கொடுத்துருக்குறாங்க. ஏன் அது? இதைத்தான் அகத்தியர் சொல்றாரு. யோனி நோய் குன்மம் உருட்சை மந்தம் பீனமுற பிலீகம் காசமெறை பீன உரை சேர்கின்ற வாதமும் போம் சீர் பெரிய சீரகத்தால் மூக்கு நோய் இல்லை மொழி. இது அவர் பாடின பாடல். குடபாடத்துல இருக்கு இந்த பாட்டு. ஐநூறு மூலிகையை பற்றி இருக்கும்பொழுது பெருஞ்சீரகத்துக்கு இந்த பாட்டு இருக்கு. யோனி நோய்னா என்ன? கருப்பை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அதை போக்குன்னு சொல்றாரு சுருக்கமா. விரிவு அப்புறம் பார்த்துக்கலாம் டைம் கிடைக்கும் பொழுது. குன்மம், குன்மனா என்ன? சித்த மருத்துவத்துல இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா அல்சரு புண்ணு, அது எட்டு வித குன்மம் இருக்கு.
ஏரி குன்மம், வலி குன்மம், சக்தி குன்மம், இப்படின்னு நிறைய எட்டு வித குன்மங்கள் இருக்கு. பீனிசம் எட்டுங்கன்ற மாதிரி வலி அல்சரும் எட்டு விதமான இருக்கு. இப்போ ஆங்கில மருத்துவத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த புண்ணு இருக்கிற இடத்த வச்சு வேர் வச்சு பேர் வச்சிருவாங்க. Peptic ulcer, duodenal ulcer, gastric ulcer பேர் அது. ஆனா நம்ம சித்த மருத்துவம் என்ன சொல்லுது, எட்டு விதமான குன்மம் இருக்குன்னு சொல்லுது. எரிஞ்சிக்கிட்டு இருந்தா வந்து வாந்தி எடுத்தா சக்தி குன்மம், வலி எடுத்தா வலி குன்மம் இப்படின்னு சொல்லுது. சுருக்கம் விரிவாக சொன்னா நேரம் இல்லை. அத்தனைக்குமே என்ன சொல்றாரு, யோனி நோய் குன்மம் ரெண்டாவது நோயா சொல்றாரு. எதை? பெருஞ்சீரகத்தை. இது ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடியதுதான். ஆனா மருத்துவ முறையோட மருத்துவம் தெரிஞ்சு இருக்குதாங்கிறது கேள்விக்குறி. வைத்தியர் வீட்டுல ஓரளவுக்கு இருக்கும். சாதாரண குடும்பங்கள்ல அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய இந்த பொருளுக்கு இத்தனை விஷயம் இருக்குன்னு என்ன சொல்றாரு, யோனி நோய் குன்மம் உருட்டை மந்தம் அப்படின்றாரு. பசி எடுக்காது, மந்தமா இருக்கும். ஆஹ் லிவர்னுடைய பாதிப்புனால ஒண்ணுமே தேவையில்லாத ஒரு கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும் வயிற்றுல. அதுக்கே இந்த பெருஞ்சீரகம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. யோனி நோய் குன்மம் உருட்டை மந்தம் பீனமுற பிலீகம்னாரு. பிலீகம்னா என்ன தமிழ்ல? பிலீகம் கல்லீரல், லிவர். பிலீகத்துக்கும் கல்லீரலுக்கும் இது என்ன சொல்றாரு. இது மேலெழுந்த வாரியா சொல்ற. தனித்தனியா கல்லீரலுக்கு என்ன செய்யலாம், அல்சருக்கு என்ன செய்யலாம், குழந்தையின்மைக்கு யோனி நோய்க்கு என்ன செய்யலான்றத விளக்க என் போன் நம்பர்ல கேளுங்க சொல்றேன். இல்லைன்னா தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசியன்ற யூடியூப் சேனலை பாருங்க, அதுல சொல்லிக்கிட்டு வரேன். சரி, உப்ப யோனி நோய் குன்மம் புருஷை மந்தம் பிளிகம் பீனமுற பிளிகம் காச மிரைப்பு பீன உரை சேர்கின்ற வாதமும் போ சீர் பெரிய சீரகத்தான். வாதம்னு சொல்றோம்ல, வாதம் பித்தம் சிலேத்துமன்னு, அதுவும் போகும்ட்டாரு. இது எல்லாத்தையும் போகும்னு சொல்லிட்டாருன்னு நீங்களும் சொல்லிட்டு போயிடாதீங்க. ஏதாவது மருந்து செய்யற முறையை சொல்லுங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா ரெண்டு நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பெரிய அந்த மருந்து ஜென்ரலா செய்யறதுக்கு ஒரு வழி இருக்கு. செய்யலாமா? செய்வீங்களா? ஒன்றும் இல்லை, பெருஞ்சீரகத்தை வாங்கி சில ஹோட்டல்ல வறுத்து வச்சிருக்கிறான் டேபிள்ல, சில ஹோட்டல்ல அப்படியே வச்சிருக்காங்க, சில கடைகள்ல என்ன பண்ணியிருக்காங்க, சர்க்கரை கோடை போட்டு இனிப்பா வச்சிருக்கிறாங்க. இப்ப நாம எப்படி வச்சுக்கலாம் சொல்லுங்க? ரெண்டு விதத்துல நாம பயன்படுத்தலாம். ஒண்ணு, நம்ம விருந்தாளி வந்தாலும் சரி, நாம குடிச்சாலும் சரி, அந்த தண்ணீரை லேசான வெந்நீராக்கி அதுல பெருஞ்சீரகத்தை போட்டு ஊற வச்சு கொடுங்கய்யா, இத்தனை நோயும் போகும். வைத்தியத்துக்கு வேலை இல்லாம இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க. என்ன தண்ணி சொல்ற? என்ன தண்ணி?
உண்ட மயக்கம் தொண்டை இருக்குன்னு நல்லா என்ன வேகமா சொல்லுங்க. சோம்பு தேநீர். இப்போ உங்க வீட்டுக்கு நான் வந்தா தண்ணி குடிக்கணும், சோம்பு தேநீர் தான் கொடுக்கணும். ஒரு அளவா போட்டு கொதிக்க வைங்க, பவுன் கலரா இருக்கும். அப்படின்ற மாதிரி கோல்டு தண்ணி மாதிரி நிறையா போட்டால் ரத்த கலர் ஆகிடும். கேரளாவில் வேற ஜீரகத்தை போடுறாங்க, பதிமுகம்னு ஒரு பொருளை போடுறாங்க, கொதிக்க வச்சு தண்ணி குடிக்கிறாங்க. நமக்கு இதான் பதிமுகம். நம்மளே பெருஞ்சீரகத்தை இப்படி பயன்படுத்தலாம். வீட்டில் ஒன்று செஞ்சு வச்சுக்கலாம். மண் சட்டியில் நல்லா சுத்தம் பார்த்து ஒரு கால் கிலோ, விலை மதிப்பாக இருந்தது, நாற்பது ஐம்பது ரூபா தான் அரை கிலோ, கா கால் கிலோ வாங்கிக்கிட்டு வறுத்து அதை பொடி பண்ணி முடிஞ்சால் நாடு சர்க்கரை இல்லைன்னா தனியாக வச்சு ஒரு பாட்டிலில், ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலில் வச்சுக்கிட்டு காலை மாலையும் அதை சாப்பிடும்போதே நல்ல ஜீரணத்தை கொடுக்கும், மலச்சிக்கலை போக்கிடும். இந்த மாதிரி எல்லாம் ஆரோக்கியமாக இருப்போம்ல. ஆரோக்கியத்தை விரும்பாதவங்க யார் இருக்கா? வைத்தியரான நாமளும் இருக்கிறோம், மற்றவங்களும் இருக்கிறாங்க. அதனால நோய்க்கு மருந்து தேடுறதை விட நோய் வராமல் தீர்த்துக்க இந்த பெருஞ்சீரக குடிநீரையும் பெருஞ்சீரக சூரணத்தையும் செய்து வைத்துக் கொள்ள உங்களை வேண்டிக்கிறேன். போன தடவை கடுக்காயை பற்றி சொன்னேன், ஒரு நாலு மருந்து செஞ்சுக்கிங்கன்னு. ஞாபகம் இருக்கா? யாராவது போன தடவை வந்தவங்க இருக்காங்களா? ஆ? கண்ணுக்கு சொட்டு, கையை தூக்குங்க. கண்ணுக்கு சொட்டு மருந்து ஒன்று கடுக்காயை வச்சு செய்ய சொன்னேன். இதே புண்ணுக்கு சொன்னேன். அதுல கடுக்காயில சத்து எடுக்கிற முறையும் சொன்னேன். ஒன்றும் இல்லை, யாரும் அது செஞ்ச மாதிரி தெரியலை. அதனால இந்த ஜீரகம் ரொம்ப எளிமையானது, எதையாவது சொல்லிடுவோன்னு இருக்கேன். அடுத்த வருஷத்துல இதை செஞ்சு எப்படி இருந்ததுன்னு இந்த மாநாட்டுக்கு உங்க ஊர்ல இருக்கிற இன்னும் நாலஞ்சு பேரை அழைச்சிக்கிட்டு வாங்க, வைத்தியர் மக்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு வந்துட்டு இந்த ரிசல்ட்டை சொல்லுங்க. என்னுடைய ஃபோன் நம்பரு எழுதிக்கலாமா? வேணும்னா ஒம்பது அஞ்சு சைபர் சைபர் நாலு அஞ்சு சைபர் ஒம்பது சைபர் நாலு, nine five double zero four five zero nine zero four. Channel வந்து தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசியம். உங்களுக்கு தெரிஞ்ச ரகசியத்தை என்னோட போன்ல சொல்லலாம் மருத்துவத்தில். நன்றி, வணக்கம்.